உத்தரப்பிரதேசத்தில் வெறிநாய் கடித்து உயிரிழந்த மாட்டின் பாலில் தயாரிக்கப்பட்ட தயிரை சாப்பிட்ட பொதுமக்கள் 200க்கும் மேற்பட்டோர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரேபிஸ் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள மருத்துவமனையில் குவிந்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. பதாயுன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிப்ராலி கிராமத்தில் கடந்த 23ஆம் தேதி அன்று கிராமத்தில் உயிரிழந்த ஒருத்தனுடைய நினைவா நடைபெற்ற நிகழ்ச்சியில கிராம மக்கள் ஏராளமானோர் பங்கேற்றிருக்காங்க. அப்ப மக்களுக்கு தயிர் சம்பந்தப்பட்ட உணவு வழங்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில தயிர் தயாரிக்கப்பட்ட மாடானது வெறிநாய் கடித்ததுல ரேபிஸ் தாக்கி கடந்த 26ஆம் தேதி உயிரிழந்திருக்கு. இதனால அச்சத்துல உறைந்த மக்கள் ரேபிஸ் தடுப்பூசி செலுத்திக் கொள்றதற்காக ஒரே நேரத்துல அரசு மருத்துவமனையில திரண்டதுனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. பாலை கொதிக்க வைத்த பிறகு ரேபிஸ் தொற்று ஏற்படும் அபாயம் இல்லைன்னு தெரிவித்திருக்க அந்த பகுதி மருத்துவர் எந்த ஒரு அபாயத்தையும் தடுப்பதற்காகவே தடுப்பூசி போடப்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.